நூடுல்ஸ் சாப்பிட்றலாமா? இனிய தோழிகளுக்கு எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நூடுல்ஸ் கிண்ட போகிறோம். இது இந்த மாதிரி பெரிய பாக்கெட்டுங்க. இபி நூடுல்ஸ் கிடையாது. இதுக்காண்டி தண்ணி வச்சுருக்கேன், கொதிக்குது. இது இப்போ போட்டு வேக போட்டுருவோம். இது இது பெரிய பாக்கெட்டு, இதில் பாதி தான் போட்டிருக்கோம். பாருங்க வேகுது. இப்போ இதுக்கு உப்பு போட்டுடலாம். உப்பு கொஞ்சம் அரை உப்பாகவே போடலாங்க. மசாலா இருக்கும்னு நினச்சேங்க, மசாலா இல்லை, வெறும் பாக்கெட் தான் இருந்துச்சு. இது ஒரு அஞ்சு நிமிஷம் வேணுங்க, பார்த்துக்கணும். அஞ்சு இல்லாது நாலு நிமிஷமாவது வேகணும். தண்ணி கொஞ்சமாக வச்சிடக்கூடாது, இந்த மாதிரி வேகிற மாதிரி வச்சிடணும். பெரிய நூடுல்ஸுங்கிறதுனால அஞ்சு நிமிஷம் வேகணும்னு சொன்னேன், அப்போ தான் வேகும். இப்போ அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு, நல்லா வெந்துருச்சுங்க. எடுத்து வடிச்சிருவோம் தண்ணியை. எண்ணெய் ரெண்டு ஸ்பூன் ஊற்றிக்கலாம். ஊற்றிக்கணுங்க. கடுகு, பூண்டு பல் ரெண்டு, ரெண்டு பெரிய வெங்காயம் நல்லா கண்ணாடி பதத்துக்கு வதங்கணுங்க. பெரிய சைஸ் தக்காளி ஒன்று, இந்த வெங்காயம் தக்காளிக்கு தக்கன உப்பு கொஞ்சம், நூடுல்ஸ்க்கு ஏற்ற குழம்பு மிளகா பொடி அரை ஸ்பூன், டம்ளர் தண்ணி, டொமேட்டோ சாஸ் ஒரு ஸ்பூன், சோயா சாஸ் ஒரு ஸ்பூனுங்க. இதில் என்கிட்ட ஒரு முட்டை தான் இருந்துச்சு, இப்போ தொத்துன்னு நீங்கள் மூணு முட்டை சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக தண்ணி ஊற்றிடலாம். இந்த மாதிரி ஊற்றினா போதும். தண்ணி தெளிச்சு இது ஒன்றா பொல பொலன்னு வந்துடுங்க. அது போட்டு கிண்டிடலாம். மசாலாலாம் சேர கிண்டியாச்சுங்க. அருமையான நூடுல்ஸ் தயாராகிடுச்சு. Thank you. சூப்பரான நூடுல்ஸ் சாப்பிட்றலாமா?